அனைவருக்கும் வணக்கம். உங்கள் வீடுகளில் சோலார் பவர் பிளான்ட் இன்ஸ்டால் பண்ணியிருப்பீங்க. உங்கள் சோலார் பில்லில் பார்த்தீங்கன்னா import reading, export reading, network charges, export excess அப்படின்னு எல்லாமே வரும். அதை எப்படி டீட்டெயில்டாக TANGEDCO போர்ட்டலில் பார்க்குறதுங்கிறதா இந்த வீடியோ. ஈஸியாக உங்களுக்கு அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கலாம். ஃபாலோ பண்ணுங்கள் இந்த ஸ்டெப்ஸை. ஃபஸ்ட்டு வந்து கூகுளுக்கு போயிட்டு TANGEDCO bill status அப்படின்னு சொல்லிட்டு டைப் பண்ணிங்கனாவே TNEB இந்த லிங்க் வந்துடும். அதை கிளிக் பண்ணிங்கன்னா இந்த பேஜ் ஓப்பன் ஆகும். இந்த பேஜில் பார்த்தீங்கன்னா enter your service connection number, enter your registered mobile number கேட்கும். உங்களோட EB bill இருக்க சர்வீஸ் கனெக்ஷன் நம்பரையும் வித் ரீஜன் கோடோட என்டர் பண்ணுங்கள். ரெஜிஸ்டர்ட் மொபைல் நம்பரை என்டர் பண்ணிட்டு சப்மிட் பண்ணிட்டீங்கன்னா டீட்டெயில்டு பேஜ் வந்து உங்களுக்கு ஓப்பன் ஆகும். இந்த டீட்டெயில்டு பேஜில் ஃபஸ்ட்டு இருக்கிறது அசஸ்மெண்ட்டு, மீட்டர் ரீடிங் என்ட்ரி பண்ண டேட் இருக்கும். அடுத்தது இம்போர்ட் ரீடிங் இருக்கும், நெக்ஸ்ட் எக்ஸ்போர்ட் ரீடிங் இருக்கும். அடுத்தது பார்த்தீங்கன்னா கன்சப்ஷன் யூனிட் இருக்கும் உங்களுக்கு. அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா ஸ்ப்ளிட் அப் சார்ஜஸில் நெட்வொர்க் சார்ஜஸ் வந்திருக்கும். அடுத்தது எக்ஸஸ் எக்ஸ்போர்ட் எக்ஸஸ் இருக்கும். நெக்ஸ்ட் வந்து ஃபைனல் அமௌண்ட் எவ்வளோ பே பண்ணணுமோ அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் டீட்டெயில்டாக கொடுத்துருப்பாங்க. ஃபஸ்ட்டு வாங்க நம்ம வந்து இந்த இம்போர்ட் ரீடிங்னா என்ன, எக்ஸ்போர்ட் ரீடிங்னா என்ன, கன்சப்ஷன் யூனிட் என்ன அப்படின்னு பார்ப்போம். ஃபஸ்ட்டு இம்போர்ட் ரீடிங்கிறது பார்த்தீங்கன்னா நம்ம டே டைமில் வந்து சோலார் ப்ரொடக்ஷன் இருக்கும். சப்போஸ் அந்த பவர் பத்தலை அப்படின்னாலும் இபிலேருந்து எடுத்துக்கோ. அதே மாதிரி நைட் டைமில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே இபிலேருந்து தான் நம்ம பவர் எடுப்போம். ஸோ இபிலேருந்து எடுக்க பவர் எல்லாமே இந்த இம்போர்ட் ரீடிங் அப்படிங்கிற காலமில் தான் வந்து நமக்கு என்ட்ரி ஆகும். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்போர்ட் ரீடிங்கு. எக்ஸ்போர்ட் ரீடிங்கிறது பார்த்தீங்கன்னா டே டைமில் சோலார் ப்ரொடக்ஷன் இருக்கும். சப்போஸ் நமக்கு லோடு வீட்டில் யூசேஜ் பண்ணல அப்படின்னா அந்த பவர் எல்லாம் டேரெக்டாக கிரிட்டுக்கு வந்து எக்ஸ்போர்ட் ஆகிடும். அதுதான் வந்து இந்த எக்ஸ்போர்ட் ரீடிங். இதில் தான் வந்து உங்களுக்கு என்ட்ரி ஆகும். அடுத்தது கன்சப்ஷன் யூனிட். அதுனா நெட் இம்போர்ட் என்ன, நெட் எக்ஸ்போர்ட் என்னங்கிறதா அதில் வந்து என்ட்ரி ஆகிறது. இப்போ இந்த கன்சப்ஷன் யூனிட் எப்படி அரைவ் பண்ணியிருக்காங்கன்னு பார்ப்போம். ஃபஸ்ட்டு வந்து இது நம்ம நான் அதாவது ப்ரீவியஸ் பில்லையும் ப்ரெசன்ட் பில்லையும் நம்ம எடுத்துக்கணும். எடுத்துகிட்டு இம்போர்ட் ரீடிங்கில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா கிலோ வாட் ஹவர் அப்படின்னு தான் நம்ம வந்து அக்கௌண்டிங் எடுத்துக்கணும். அதில் இப்போ 2127 யூனிட்லேருந்து 1830 இந்த யூனிட்டை வந்து நீங்கள் லெஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு 297 யூனிட் வரும். இதுதான் வந்து இம்போர்ட் யூனிட்டில் வந்து நமக்கு என்ட்ரியாக இருக்குது. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்போர்ட்டுன்னு இருக்கும் பாருங்கள். அதுவும் வந்து KWH அப்படிங்கிறது காலத்தில் தான் நம்ம வந்து கேல்குலேஷன் எடுத்துக்கணும். 3708லேருந்து 2727 நம்ம லெஸ் பண்ணினோம்னா நமக்கு வந்து 984 யூனிட் வந்து நமக்கு எக்ஸ்போர்ட் அப்படின்ட்டு நெட் எக்ஸ்போர்ட்டுன்னு சொல்லிட்டு நமக்கு கிடைக்கும். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ சார்ஜ் நமக்கு பண்ணுவாங்க இல்லையா, அது எப்படி பண்ணுவாங்கன்னா இந்த நெட் எக்ஸ்போர்ட்டையும் இம்போர்ட்டையும் நம்ம வந்து லெஸ் பண்ணணும். அதாவது 984லேருந்து 297 லெஸ் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு 687 யூனிட் வரும். இப்போ இது வந்து எக்ஸ்போர்ட் எக்ஸஸாக கொடுத்துருக்குறோம் நம்ம ப்ரொடக்ஷன் பண்ணி கிரிட்டுக்கு. ஸோ அது எக்ஸ்போர்ட் எக்ஸஸ் அப்படின்னு சொல்லிட்டு இந்த காலமில் வந்து நமக்கு என்ட்ரி ஆகிருக்கு. ஓகேங்களா? அடுத்தது பாருங்கள், சார்ஜஸ், இப்போ வந்து சார்ஜஸ் வந்து எப்படி கால்குலேட் பண்ணுறாங்கிறத வந்து சார்ஜ் அப்படிங்க சார்ஜஸ்ங்கிற காலம் கீழே பார்த்தீங்கன்னா இப்போ இந்த கிளையண்ட்டுக்கு நில்லுன்னு வந்திருக்கு. ஏன்னா வந்து நமக்கு கன்சப்ஷன் இபியில் நெல்லு தானே, ஸோ நெல்லுன்னு வந்திருக்கு. அது எப்படி வந்திருக்குன்னு பார்க்கலாம். அதை கிளிக் பண்ணிங்கனாவே இந்த மாதிரி ஒர்க்கிங் ஷீட் ஓப்பன் ஆகும். இந்த ஒர்க்கிங் ஷீட்டில் பாருங்கள், டோட்டல் கன்சப்ஷன் சார்ஜஸ் 0ன்னு வந்திருக்கு. அதாவது இவங்க வந்து பார்த்தீங்கன்னா யூனிட் வந்து கால்குலேஷனுக்கு வந்து யூனிட்டே இல்லை. ஸோ அப்போ கன்சப்ஷன் is 0. அதாவது இம்போர்ட் நம்ம எதுவுமே பண்ணல, எக்ஸஸாக தான் கொடுத்துருக்குறோம். நம்ம எதுவுமே இபிலேருந்து கன்சப்ஷன் எடுத்துக்கலங்கிறது தான் வருது. ஓகேங்களா? அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஃபைனல் பில்லில் நமக்கு அமௌண்ட் டு பி பெய்டுன்னு சொல்லிட்டு 537 ரூபா வருது. சார்ஜஸ் வந்து நமக்கு நில் ஆயிடுச்சு. ஆனால் வந்து நமக்கு அமௌண்ட் வந்து 537 ரூபா கட்ட சொல்கிறாங்க. அது ஏன்னு பார்த்தீங்கன்னா நெட்வொர்க் சார்ஜஸ் வந்து எல்லாருக்குமே அப்ளிகபிள் ஆகும், டிபெண்டிங் அப்பான் the capacity. இந்த கிளையண்ட் வந்து 5 கிலோ வாட் போட்டிருக்கிறாரு. ஸோ அவருக்கு வந்து இவ்வளோ அமௌண்ட் வந்து சார்ஜ் பண்ணுறாங்க. இது எப்படி சார்ஜ் பண்ணுறாங்கிறத அந்த அமௌண்ட்டை கிளிக் பண்ணாவே நமக்கு வந்து இந்த மாதிரி ஒர்க்கிங் ஷீட் ஓப்பன் ஆகும். இதில் ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா கெப்பாசிட்டி யூட்டிலைசேஷன் ஃபேக்டர்னு ஒன்று இருக்கும். அதாவது கஃப் 21%. அடுத்தது நெட்வொர்க் சார்ஜஸ் இருக்கும். நீங்கள் உங்கள் வீட்டில் சோலார் வந்து செப்டம்பர் 2022க்கு முன்னாடி போட்டிருந்தீங்கன்னா 1 ரூபா 27 பைசா. செப்டம்பர் 2022க்கு அப்புறம் போட்டிருந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 1 ரூபா 48 பைசா ஸ்லாப் ரேட் உங்களுக்கு. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா ஜூலைலேருந்து போட்டிருந்தீங்கன்னா 1 ஆஃப் ஜூலை 2023க்கு அப்புறம் போட்டிருந்தீங்கன்னா 1 ரூபா 53 பைசா நெட்வொர்க் சார்ஜஸ் வரும். எல்லா வீட்டுக்குமே டொமஸ்டிக் சோலார் வந்து பார்த்தீங்கன்னா 10 கிலோவாட் வரைக்கும் அலவுடு. அதில் வந்து 20% ஆஃப் நெட்வொர்க் சார்ஜஸ் மட்டும்தான் வந்து நம்மக்கிட்ட நம்ம வந்து பே பண்ணுற மாதிரி இருக்கும். அதான் அவங்க போட்டிருக்கிறாங்க, மென்ஷன் பண்ணியிருக்கிறாங்க. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்போர்ட் வந்து கொடுக்குற ரீடிங் தான் வந்து இந்த நெட்வொர்க் சார்ஜஸ் கிடையாது. இது ஜென்ரலாக வந்து இப்படி கால்குலேட் பண்ணுவாங்க. அது எப்படிங்கிறத பாருங்கள். பிவி கெப்பாசிட்டிங்கிறது நம்ம சோலார் போட்டிருக்க பவர் பிளான்ட் கெப்பாசிட்டி இன்ட்டு 24ங்கிறது டைம் ஹவர்ஸ் ஒரு நாளைக்கு இருக்கிறது. நெக்ஸ்ட்டு கஃப்ங்கிறது கெப்பாசிட்டி யூட்டிலைசேஷன் ஃபேக்டர்ஸு. அடுத்தது நம்பர் ஆஃப் டேஸுங்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம இபி பில் கால்குலேட் பண்ணுறது தான். அது சாரி இபி பில் எடுத்திருப்பாங்க இல்லையா, அந்த டேஸ். இப்போ இதை டீட்டெயில்டாக வந்து நம்ம பார்ப்போம். இந்த கால்குலேஷன் கீழே இருக்குது பாருங்கள். இந்த பிவி கெப்பாசிட்டிங்கிற இடத்துல இந்த கிளைண்ட்டுக்கு 5 கிலோ ஓட்டினாலும் 5, ஒரு நாளைக்கு 24 ஹவர் டைம் வந்து பார்த்தீங்கன்னா 24 ஹவர்ஸ். அப்புறம் கெப்பாசிட்டி யூட்டிலைசேஷன் ஃபேக்டர் இன்ட்டு 59 நாளைக்கு பில்லிங் எடுத்துக்கிறாங்க. இதை மல்டிப்ளை பண்ணோம்னா 1487 யூனிட் இப்போ வருது. இப்போ இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நெட்வொர்க்கிங் சார்ஜஸ் எப்படி பண்ணுறாங்கன்னா இந்த ஜென்ரேட்டட் யூனிட்டுக்கு 20% ஆஃப் the network charges மட்டும்தான் அப்ளிகபிள் சொல்லியிருக்கிறாங்க இல்லையா. ஸோ அந்த 20% எடுத்துப்பாங்க. அதே மாதிரி இப்போ இவங்க 1 ரூபா 53 பைசா ஸ்லாப் ரேட்டில் வராங்க. ஸோ இது மல்டிப்ளை பண்ணிட்டோம்னா உங்களுக்கு வந்து 455 ரூபா 2 பைசா அப்படின்னு சொல்லிட்டு நெட்வொர்க் சார்ஜஸ் வந்து அரைவ் பண்ணுறாங்க.
இப்போ இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 18% வந்து ஜிஎஸ்டி. ஸோ அந்த ஜிஎஸ்டியும் கால்குலேட் பண்ணி மொத்தமாக இவங்களுக்கு வந்து 536 ரூபா 92 பைசா வந்து ரவுண்ட் ஆஃப் பண்ணி 537 ரூபா அப்படின்னு சொல்லிட்டு நெட்வொர்க் சார்ஜஸ் வந்திருக்கு. இப்படி தான் வந்து நீங்கள் உங்களோட செக் பண்ணி நீங்கள் பார்த்துக்கலாம் ஈஸியாக. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு எக்ஸஸாக இருக்கு இல்லையா, இந்த 687 யூனிட் வந்து எக்ஸஸாக நம்ம கொடுத்துருக்குறோம் இல்லையா கிரிட்டுக்கு. இது எப்போத்துக்குள்ளே யூட்டிலைஸ் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது ஒரு ஒரு பீரியட் அசஸ்மெண்ட் இயர் இருக்குது பாருங்கள், மார்ச் 31க்குள்ளே கன்சப்ஷன் பண்ணி முடிச்சிடணும். அடுத்த அசஸ்மெண்ட்டுக்கு வந்து கேரி ஃபார்வர்ட் ஆகவே ஆகாதுங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா எக்ஸ்போர்ட் அமௌண்ட் அப்படிங்கிற காலம் இருக்கு இல்லையா, இதில் வந்து எக்ஸஸாக நீங்கள் யூனிட் கொடுத்துருந்தீங்கன்னா 3 ரூபா 63 பைசான்னு சொல்லிட்டு ஒரு ஒரு யூனிட்டுக்கும் கேல்குலேட் ஆகி அந்த அமௌண்ட் இங்கே என்ட்ரி ஆகிட்டு அட்ஜஸ்ட்மெண்ட் ஆகும். இப்போ எங்கள் கிளைண்ட்டுக்கு இந்த இபி பில் பார்த்தீங்கன்னா கன்சப்ஷன் சார்ஜஸ் நில் தான் பண்ணி கொடுத்துருக்குறோம். அவங்க ஒன்லி நெட்வொர்க் சார்ஜஸ் மட்டும் தான் பே பண்ணுறாங்க. நீங்களும் இதே மாதிரி உங்கள் லோடை கரெக்டாக கேல்குலேட் பண்ணி சோலார் பவர் பிளான்ட் போட்டிங்கன்னா உங்கள் கன்சப்ஷன் சார்ஜஸை வந்து நில்லுன்னு கொண்டு வந்துட்டு நெட்வொர்க் சார்ஜஸ் மட்டும் டிபெண்டிங் அப் அந்த கெப்பாசிட்டி நீங்கள் பே பண்ணுற மாதிரி இருக்கும். இப்போ சோலாருக்கு வந்து பார்த்தீங்கன்னா மானியமும் வந்து நிறைய இன்க்ரீஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. போன வருஷம் 14,588 ரூபா இருந்தது ஒரு கிலோவாட்டுக்கு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா 1லேருந்து 3 கிலோவாட்டுக்கே 18,000 ரூபா கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் வர ஒரு ஒரு கிலோவாட்டுக்குமே 9,000 ரூபா ஆட் ஆன் பண்ணிட்டு 10 கிலோவாட் வரைக்கும் 1,17,000 வரைக்கும் மானியம் கொடுக்குறாங்க. இந்த பெனிஃபிட்ஸ் எல்லாம் நீங்கள் யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் அடுத்த அப்டேட்டோட உங்களை சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங் அவர் சேனல். நன்றி, வணக்கம்.